In Colombo. Good evening and welcome to the news at 10.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வெற்றி நெருங்கியுள்ளதால் எதிர்த்தரப்பினர் குழப்பமடைந்துள்ளனர், அனுர தெரிவிப்பு. நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு மேலும் 5 வருடங்களுக்கு அதிகாரத்தை தருமாறு ரணில் கோரிக்கை. டீல் அரசியலை நிறைவு செய்து சாதாரண மக்களுக்கான தசாப்தத்தை உருவாக்குவதாக சஜித் பிரேமதாச அறிவிப்பு. சஜித்திற்கு ஆதரவு மீண்டும் உறுதிப்படுத்தியது இலங்கை தமிழரசு கட்சி. அறிவிப்பு வெளியிட்ட மாவை சில மணித்தியாலங்களில் அரிய நேத்திரனுக்கும் ஆதரவாக பிரசாரம்.
Sri Lanka decides.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு அளிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா இன்று அறிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான 6 பேர் கொண்ட குழு வவுனியாவில் இன்று கூடிய பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த தீர்மானம் அறிவிக்கப்பட்டது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கான 6 பேர் கொண்ட குழு வவுனியாவில் இன்று கூடியது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீதரன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கம், சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam, Batticaloa மாநகர முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தனர்.
இலங்கையில் எதிர்வரும் 21/9/24 தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இத்தேர்தலில் 3 பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பரிசீலிக்கப்பட்டன. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு மற்றும் தமிழ் மக்களின் பிரதேசங்களின் பொருளாதார மேம்பாடு பற்றி கவனம் செலுத்தப்பட்டது. 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக அமலாக்கும் என கூறப்பட்டுள்ளது. ஒற்றையாட்சி மற்றும் புத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளமை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதனவாகும். இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வாக தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் சமஷ்டி கட்டமைப்பின் மூலம் தீர்வு காணப்படுதல் வேண்டும் என்பது பிரதானமாகும். இவ்விடயங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க ஆகியோருடனும் நேரடியாக பேச்சுக்கள் இடம்பெற்றன. இணைப்பாட்சி அடிப்படையிலான சமஷ்டி கட்டமைப்பில் முழுமையான தன்னாட்சி சம்பந்தமாக தொடர்ந்து போராடி வந்துள்ளோம்.
ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் பொருட்டு தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் தீர்வுக்கான பிரேரணை முன்வைக்கப்படுதல் வேண்டும். முஸ்லிம் சமூகத்துடனும் மலையக தமிழர்களுடனும் இணைந்து செயல்படுதல் வேண்டும். 13வது அரசியல் திருத்தம் அரசியலமைப்பின் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டது. இதனை அரசியல் தீர்வாக எம்மால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தமிழினத்தின் பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வொன்றை அடையும் வரை இந்திய அரசின் நட்புறவுடன் 13வது திருத்த சட்டத்தின் மூலம் நடைமுறையில் இருக்கும் மாகாண அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைக்குட்படுத்த நாம் முழு ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எம்மால் பரிசீலிக்கப்பட்ட 3 பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எதுவும் எமது அடிப்படை அரசியல் கோரிக்கைகளை முழுமையாக உள்ளடக்கவில்லை என்பதை கருத்தில் கொள்கின்றோம். ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் விஞ்ஞாபனம் ஒப்பீட்டு ரீதியில் ஓரளவு திருப்தியாக காணப்படுகிறது. எனவே செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பின் போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பது என்ற எமது கட்சியின் மத்திய குழு தீர்மானத்திற்கு அமைவாக வாக்காளர்கள் உரியவாறு தங்கள் வாக்கை அவருக்கு வழங்க வேண்டும் என அன்புடன் கோருகின்றோம். ஒற்றுமையுடன் நாங்கள் இப்போது குறிப்பிட்ட விடயங்களை உள்வாங்கி நீங்கள் இந்த தேர்தலில் பங்கு கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய மக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
6 பேரும் இதுக்கான ஒப்புதலை அளித்திருக்கிறார்களா அல்லது 5 பேர் தான்?
5 பேர், 5 பேர் தான்.
5 மற்றவர் அதாவது ஸ்ரீதரன் எம்பி எவ்வாறான நிலைப்பாடு?
அவர் தன்னுடைய இணக்கப்பாடு இதுக்கு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மத்திய குழுவிலே கடந்த 1ஆம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானம் பிழை என்று நான் எழுத்து மூலமாகவும் வழங்கியிருக்கிறேன். காரணம், நான் அந்த நேரம் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவராக நான் எழுத்து மூலம் வழங்கித்தான் பிரித்தானியா சென்றிருந்தேன். 6ஆம் தேதி நான் திரும்புவேன், 7ஆம் தேதி வரையும் கூட்டங்கள் எதையும் வைக்க வேண்டாம், அப்படி கூட்டங்கள் வைத்தாலும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாது என்று பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு உறுதிமொழி தந்திருந்தார். 26ஆம் தேதி நான் மாவை சேனாதிராஜா அவர்களை தற்போதைய தலைவரை சந்தித்து பேசிய பொழுதும் சொன்னார், தீர்மானங்கள் எதுவும் நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம், ஆனால் சில விடயங்கள் தொடர்பாக பேச இருக்கிறோம் என்று. அது 18ஆம் தேதி மத்திய குழு கூட்டத்திலே 6 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழு கூட கூடி தீர்மானம் எடுக்காத நிலையில் மத்திய குழுவில் அவசர அவசரமாக யாருடைய தேவைக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்தார்களோ சஜித் பிரேமதாசாவுக்காக தீர்மானத்தை எடுத்தார்கள். நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், ஒரு பொது வேட்பாளரை ஏன் நிறுத்த வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவான எண்ணங்களை கொண்டிருந்தேன். அதனை இப்பொழுதும் கொண்டிருக்கிறேன். அதற்காக நான் இன்றும் கூட்டத்திலே அதனை வலியுறுத்தி அவர்களோடு சேர்ந்து நான் சொன்னேன், என்னுடைய கருத்து எதிரானது என்பதை பதிவு செய்யுங்கள். ஸ்ரீதரன் இதனை ஏற்கவில்லை. அவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக இல்லை. தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் யாருக்கும் 39 வேட்பாளர்களில் அவர் தன்னுடைய பொது வேட்பாளருக்கு மட்டும்தான் ஆதரவாக இருக்கிறார் என்பதை பதிவு செய்யுங்கள் என்று குறிப்பிட்டு நான் அந்த கூட்டத்திலிருந்து நான் என்னுடைய நேரம் முடிய புறப்பட்டிருக்கிறேன்.
இதனிடையே தமிழ் தேசிய பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்று கிளிநொச்சி பசுமை பூங்கா வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டிருந்தார்.
நாங்கள் எங்களுடைய விடுதலைக்காக எங்களுடைய உயிரை அர்ப்பணித்து எந்த தீர்மானங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த விடுதலைக்காகவே எங்களுடைய மக்களும் நாங்களும் எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை நிரூபித்த பொழுதுதான் இந்த சந்தர்ப்பத்திலும் நான் இந்த நிகழ்ச்சியிலும் இந்த மக்களை ஆதரிப்பதற்காக அவர்களோடு சேர்ந்து வேலை செய்வதற்காக ஒற்றுமையின் பேரால் நான் இந்த சந்தர்ப்பத்திலே இங்கே வந்து என்னுடைய கருத்தை சொல்லியிருக்கின்றேன்.
கிளிநொச்சி பசுமை பூங்கா வளாகத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா ஆகியோர் பங்கு பற்றியிருந்தனர்.
நான் போட்டியிடுவது ஈழ மக்களின் சுதந்திரத்தை வென்றெடுக்கின்ற, இழந்த உரிமையை மீளவும் கட்டி எழுப்புகின்ற அந்த விடயத்திற்கு ஒரு அத்திவாரம் இடுகின்ற ஒரு தேர்தலிலே மக்களை திரட்டி கொள்வதற்காக வைப்பதற்காக ஒரு வேட்பாளராக மாத்திரம் நான் நிறுத்தி இருக்கின்றேன். நான் வாக்கு கேட்பதெல்லாம் உங்களை முன்னிலைப்படுத்தி, எங்கள் இனத்தை முன்னிலைப்படுத்தி, உங்கள் ஒவ்வொருவரும் சுய கௌரவத்தை முன்னிலைப்படுத்தி தான் நான் வேட்பாளராக நான் வந்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது உங்களின் உரிமைக்கான வாக்குகளாக நாங்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற போதுதான் நிச்சயமாக எதிர்வருகின்ற இந்த தேர்தலிலே நாங்கள் ஒரு இலக்கை நாங்கள் அடைய முடியும். இங்கே போட்டியிடுகின்ற அந்த மூன்று ஜனாதிபதிகளையும் நாங்கள் பார்க்கின்ற போது, மூவரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் வாசிக்கின்ற போது எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்களுக்கான ஒரு போராட்டம் இடம்பெற்றது, தமிழ் மக்கள் அடிமைகளாக வாழ்கின்றார்கள், சுதந்திரமற்று வாழ்கின்றார்கள், நீதியற்று வாழ்கின்றார்கள், அவர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று எவருமே குறிப்பிடவில்லை.
நேற்றைய தினம் மானிப்பாயில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் சஜித் பிரேமதாசாவுக்காக வைக்கப்பட்ட கூட்டத்தில் சுமந்திரன் கலந்து கொண்டார். CVK Sivagnanam என்பவரும் கலந்து கொண்டார். சுமந்திரன் என்பவர் எங்களது வாக்குகளால் பாராளுமன்றம் சென்றவர். தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதாக தான் தான் பேச்சாளன், அவர்தான் எல்லா விதமான பேச்சுக்களை கொழும்பில் நடத்துபவர். அவர் என்ன பேசுகிறார், ஏது பேசுகிறார் என்பது தமிழரசு கட்சியில் இருப்பவர்களுக்கு சிலவள தெரியாது. அவர் என்ன பேசுகிறார், யாருடன் பேசுவார் என்பது எல்லாம் தெரியாது. அவருடைய தனி மனிதன், அவர் எடுப்பது, அவர் சிந்திப்பது, அதான் தமிழரசு கட்சிக்குள் உள்ள விடயமாக இருக்கின்றது. நேற்றைய தினம் சஜித் பிரேமதாஸ் அவர்களது மேடையில் ஏறி அவர் என்ன சொல்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு கோமாளித்தனமானது.
தமிழ் மக்களை புதைகுழிக்குள் தள்ளக்கூடியது, தமிழ் மக்கள் யாரும் அவருக்கு வாக்களிக்க கூடாது. இதையெல்லாம் யார் சொல்கிறார் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் வாக்களித்து பாராளுமன்றம் போய் எங்களது பிரச்சனைகளை தீர்ப்பார் என்று அவர் ஒரு முன்னிலை பாத்திரம் வகிக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தான் இதனை சொல்கின்றார். அவர் என்ன சொல்கிறார்? சஜித் பிரேமதாசாக்கு வாக்களிக்கும்படி கூறுகின்றார்.
இந்த பொது வேட்பாளர் 50% மேற்பட்ட தமிழ் வாக்குகளை பிராட்டி அது தமிழ் மக்கள் இவ்வளவு காலமாக கட்டி காத்து வந்த அரசியல் அபிலாஷைகளை புதைகுழி தோண்டி புதைக்கும் என்று தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வேண்டி வெளியிட்ட துண்டு பிரசுரத்தில் இருக்கு. ஆனால் தமிழரசு கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது தாங்கள் சமஷ்டி கட்சி, தமிழ் மக்களுடைய உரிமைக்காக போராடுற கட்சி என்றும் தன்னை சொல்லிக் கொண்டிருக்கு. அதுல 50% மேற்பட்ட வாக்குகளை தமிழ் பொது வேட்பாளர் பெராட்டிக்கு அரசியல் புதைகுழி என்று சொன்ன பிறகு ஆகவே நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்றும் எழுதியிருக்கிறார். சஜித் பிரேமதாசாவை வெல்ல வைக்க வேண்டும். அப்ப என்ன சொல்ல வருகிறார்கள் இவர்கள்? சஜித் பிரேமதாசவுக்கு நாங்கள் வாக்களிப்பதன் ஊடாக தமிழ் தேசியத்தை அழிக்க வேண்டும், அதற்காக தமிழரசு கட்சி செயற்படுகிறது என்பதை அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவர்களை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.
இடையே மூன்று வித பிரிவுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒன்று, தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் பிரிவு, அவர்கள் தமிழ் தேசியம் சார்ந்த பிரிவினர்கள். அடுத்தவர் சிங்கள வேட்பாளர் ஒருவருடன் கூட்டு சேர வேண்டும், அவர் தருவதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்துடையவர்கள். அவர்கள் சுயநல சிந்தனையுடையவர்கள். பெரும்பான்மை இன வேட்பாளர் ஒருவருக்கு தாளம் போட்டு தமக்கு கிடைப்பதை சுருட்டிச் செல்ல முனைபவர்கள் அவர்கள். மூன்றாவது பிரிவினர் பகிஷ்கரிப்பாளர்கள். இவர்கள் வெட்கத்துக்குரியவர்கள். இதுவரை சிங்கள வேட்பாளரை பகிஷ்கரிப்போம் என்று கூறி வந்தவர்கள் இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளரையும் பகிஷ்கரிக்க சொல்கின்றார்கள். இதில் ஒரு சூட்சுமம் உண்டு. தேர்தலை புறக்கணித்தால் யாருக்கு லாபம்? சிங்கள வேட்பாளர்களுக்கே அது லாபம். ஏனென்றால் தமிழ் மக்களின் வாக்குகள் போடப்படாவிட்டால் அளிக்கப்பட்ட வாக்குகளின் மொத்த தொகை குறையும். ஆகவே தேர்தலில் வாக்களித்தவர்களில் 50% ஒன்றும் வெற்றியாளர் பெற வேண்டும் என்ற விதிக்கு உரம் ஏற்றுவதாகவே இவர்களின் பகிஷ்கரிப்பு அமையும்.
தமிழ் பொது வேட்பாளர் எனும் அடையாளம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் மயில் வாகனம் திலகராஜ் என்று கருத்து தெரிவித்தார்.
அவர்கள் எடுத்த நிலைப்பாடு சார் எது? மலையக மக்கள் பிரச்சனை வேற, எங்கள் மக்கள் பிரச்சனை. அப்படி என்றால் எப்படி நீங்கள் தமிழ் பொது வேட்பாளராக முடியும் என்றால் பிரச்சனை. நானும் ஒரு தமிழன், பேர் மட்டும்தான் பிரச்சனை. அவர்கள் வைத்துக்கொண்ட தமிழ் தேசிய கட்டமைப்பா முந்தி கூட்டமைப்பா, கூட்டமைப்பு கட்டமைப்பாயிருச்சு. கட்டமைப்பின் வேட்பாளருக்கு எனக்கு ஆட்சேபம் இல்லை. புது தமிழ் வேட்பாளருக்கு தான் பிரச்சனை. நானும் தமிழன். அப்ப இங்கே பாருங்க, இதனால் இப்படியெல்லாம் போட்டுட்டு வர வேண்டியிருக்குது, இப்படியெல்லாம் பொட்டு வச்சுட்டு வர வேண்டியிருக்கு. இப்படி வந்தால் தானே தமிழன் ஏற்றுக்கொள்றீங்க.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து இயலும் Sri Lanka மக்கள் சந்திப்பு யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் இன்று இடம்பெற்றது.
மாவை சீனாதிராஜா ஐயா ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல வந்திருந்து சஜித் பிரேமதாசாவை வாக்களிக்கிறதுக்கான ஒரு துண்டு பிரசனத்தை வெளியிடுறார். அதுக்கு பிறகு நேரா அதை முடிச்சுட்டு எங்க போறார்? ஐயா அரியநேந்திரன் ஐயாண்ட கூட்டத்துக்கு போய் சொல்றார், மக்கள் மனசாட்சியின்படி வாக்களிக்கணுமா. இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்ற ஐயா, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாக்களிக்கலாம். ஒரு பக்கம் ரணில் வெல்வாருன்றீங்க, பிறகு சொல்றீங்க சஜித் பிரேமதாசாக்கு துண்டு பிரசனம் கொடுக்குறீங்க, இன்னும் ஒரு பக்கம் அரியநேந்திரன் ஐயாண்ட பிரஸ் கான்பரன்ஸ்ல போய் கலந்து கொள்றீங்க. அப்ப இன்றைக்கு தமிழ் மக்களை முட்டாள்களாக்கி சிதறடி வாக்களை சிதறடிக்க வச்சு எங்கட வாக்கள் எல்லாம் செல்லா வாக்குகளாக்கி தங்கட தங்கட தனிப்பட்ட தேவைகள் நிகழ்ச்சி நிரல்களுக்காக எங்களுடைய மக்களை திசை திருப்பி எங்களுடைய இருக்கின்ற அதிகாரத்தை, எங்கள்கிட்ட இருக்கின்ற இந்த சக்தியை, தீர்மானிக்கக்கூடிய சக்தியை இல்லாமலாக்கி மறுபடியும் பெரும்பான்மை மட்டும் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஒரு முயற்சியை எங்களுடைய தலைவர்களே முன்னின்று செய்கிறார்கள். இதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது.
மின் கட்டணத்திற்கும் விட குறைவான வங்கி தவணை முறையை பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றே ஹேலி சோலார்.